जो भी दुश्मन है मेरे रजा का, जल रहा था जला है जलेगा, जल रहा था जला है जलेगा। मसलके आला हजरत का नारा, मसलके आला हजरत का नारा, लग रहा है हमेशा लगेगा।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பஅத். அல் மல்ஃபூத் பாகம் ரெண்டு பக்கம் நாற்பத்தி ரெண்டில் இமாமே அஹ்ல சுன்னத் ஆலா ஹஸ்ரத் ஃபாசிலே பரேல்வி இமாம் அஹ்மது ரஸா கான் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹ் அவர்களால் சொல்லப்பட்ட விஷயம் என்னவென்றால், அதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு முறை அப்துர் ரஹ்மான் காரி என்பவன் தன்னுடைய கூட்டாளிகளோடு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டகங்களை திருடும் எண்ணத்தில் வந்து ஒட்டகங்களை மேய்ப்பவரை கொன்று ஒட்டகங்களை திருடி சென்று விட்டான் அப்படின்னு ஒரு லா விரிவான சம்பவம். அதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். இந்த சம்பவத்தை வைத்து வஹாபிய பொய்யர்களான தேவ்பந்திகள் அப்துர் ரஹ்மான் என்ற சஹாபியை ஆலா ஹஸ்ரத் இமாம் அஹ்மது ரஸா கான் ஃபாசில் பரேல்வி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காஃபிர் என்று சொல்லிவிட்டார் என்று அவதூறு பரப்புகின்றார்கள். எல்லா வஹாபிய பொய்யர்களான தேவ்பந்திகளுக்கு ஒரு சேலஞ்ச், கியாமத் வரைக்கும் நிரூபிக்க முடியாது. அப்துர் ரஹ்மான் காரி என்ற பெயரை கொண்ட சஹாபி இருந்தார்கள் என்று நிரூபிக்க முடியுமா? நாம் இப்படி கேள்வி கேட்டால் மக்களை ஏமாற்றுவதற்காக அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி, அங்கே என்ன இருக்கு? அப்துர் ரஹ்மான் காரி இருக்கு. ஆனால் இவங்கன்னா ஏமாற்றுவதற்காக அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி என்பவரை ஆதாரம் காட்டுகிறார்கள். சரி, இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி இவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இமாம் வாகிதியை தவிர்த்து அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காதி என்ப காரி என்பவர்கள் தாபஇ ஆவார்கள் என்று அனைத்து முஹத்திசீன்களும் சொல்கிறார்கள். இமாம் வாகிதி மற்றும் மட்டும் அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பிறந்த சஹாபி ஆவார்கள். ஆனால் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு ரிவாயத்தும் செய்யவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்கவும் இல்லை என்று சொல்கிறார். அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி ஹிஜ்ரி எண்பத்தி ஒன்னில் எழுபத்தெட்டு வயதில் இயற்கை எய்தினார்கள். இப்படி கூடி கூட்டி கழித்து பார்த்தால் இவர்களுடைய பிறப்பு ஹிஜ்ரி ஒன்பதில் நிகழ்ந்தது என்று தெரிய வந்துள்ளது.
அல் இக்மால் என்ற நூலில் இவர்கள் தாபஇ என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த அல் அல் இக்மாலை பார்க்கலாம். அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி யுகாலு அன்னஹு உலிதா அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலைஸ லஹு மின்ஹு சிமாஉன் வலா ரிவாயா. அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பிறந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்கவோ இல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்று ரிவாயத்தும் செய்யவோ இல்லை என்று சொல்லப்படுகிறது. வஅத்தஹுல் வாகிதி மின ஸஹாபா ஃபீமன் உலித அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாகிதி மட்டும் சஹாபாக்களில் எந்த சஹாபி என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் பிறந்த சஹாபாக்களில் இவரை எண்ணிக்கை செய்கிறார். அல் மஷ்ஹூரு அன்னஹு தாபிஉன் தாபிஇ. மஷ்ஹூர் என்ன என்றால் இவர்கள் தாபிஇ. யார்? அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி. வஹுவ மின் ஜும்லத்தி தாபிஇல் மதீனா வ உலமாயிஹா. இவங்க யாருன்னா மதீனாவுடைய தாபிஇ மற்றும் மதீனாவுடைய உலமாக்களில் இவர்கள் எண்ணப்படுகிறார்கள். சமியா உமர் அப்னுல் ஹத்தாப், இவர்கள் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னதை கேட்டிருக்காங்க. மாத சனத அஹதின் வ சமானீனா வலஹு சிமானு சமானு வ சபூன சனா. இவங்க வந்து எண்பத்தி ஒரு ஹிஜ்ரியில வஃபாத் ஆனாங்க. அந்த சமயத்தில் இவங்களுடைய வயது வந்து எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாக இருந்தது அப்படின்னு அல் இக்மால்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதிலிருந்து தெரிய வருவது என்னவென்றால் இமாம் வாகிதி மட்டும் அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரியை சஹாபி என்று சொல்கிறார்கள். ஆனால் பிரபல்யமான மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கவுல் என்னவென்றால் இவர்கள் தாபை ஆவார்கள். அல் இக்மால் நூலில் இப்படிதான் இருக்கு. அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபியாகவோ இருக்கட்டும் அல்லது தாபியாகவோ இருக்கட்டும், இவரும் ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் காஃபிர் என்று சொன்ன அப்துர் ரஹ்மான் காரியும் வெவ்வேறு நபர்கள். எப்படி வாருங்கள் பார்க்கலாம். ஆலா ஹசரத் குறிப்பிட்ட சம்பவம், அதாவது அல் மல்ஃபூதுல அவங்க சொன்ன அந்த சம்பவம் வந்து முஹர்ரம் மாதம் ஏழு ஹிஜ்ரி ஏழுல நடந்த சம்பவம். அதாவது ஜாத்துல் கிரத் என்ற போர் சம்பந்தப்பட்டது. இதில் தான் அப்துர் ரஹ்மான் காரி என்பவன் கொல்லப்பட்டான். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அப்துல் காரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரி ஒம்போதில் பிறந்தார்கள். இவர்கள் பிறக்கும் முன்பு நடந்த சம்பவத்தை இவர்களோடு எப்படி தொடர்பு படுத்த முடியும்?
ரெண்டாவதாக, அப்துர் ரஹ்மான் காரிய சஹாபி என்று சொல்வதால் நம்முடைய ஈமான் பறிபோய்விடும். ஏனென்றால் ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் குறிப்பிட்ட சம்பவத்தை வைத்து பார்த்தோம் என்றால் அப்துர் ரஹ்மான் காரி என்பவன் காஃபிர் மற்றும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய விரோதி என்று தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் அல் மல்ஃபூதில் இந்த அப்துர் ரஹ்மானுடைய செயல்கள் பதி இவ்வாறு பதியப்பட்டிருக்கிறது. நம்பர் ஒன்னு எடுத்துக்கிட்டா, இந்த அப்துர் ரஹ்மான் தன்னுடைய கூட்டாளிகளுடன் வந்து அரசாங்கத்துடைய ஒட்டகங்களை திருடிவிட்டான். நம்பர் ரெண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒட்டகங்களை மேய்ப்பவரை கொன்றுவிட்டான். நம்பர் மூணு, ஹஜ்ரத் சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இவனையும் இவனுடைய கூட்டாளிகளையும் விரட்டிச் சென்று இவனுடைய கூட்டாளிகளை கொன்று அவர்களுடைய பொருட்களை பறித்தார்கள். நம்பர் நாலு, இந்த அப்துர் ரஹ்மானை அபூ கதாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொன்றார்கள். இப்போ சில இது இப்படி வந்து அல்பல்ஃபூதுல இருக்கு. இப்போ சில கேள்விகள் இந்த தேவபந்திகிட்ட நம்ம கேட்கலாம். முஸ்லிம்களின் ஒட்டகங்களை கொள்ளையடித்தவன் சஹாபியாக இருக்க முடியுமா? நம்பர் ரெண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய சஹாபாக்களோடு போர் புரிந்தவன் அவனுடைய நிலை என்ன? நம்பர் மூணு, சல்மத் இப்னு அக்வா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபியை விரட்டி சென்று அவர்களுடைய பொருள்களை பறித்தார்களா? நம்பர் நாலு, அபு கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபியை கொன்றார்களா? சிறிதேனும் அறிவுள்ளவரும் மார்க்கப்பற்று உள்ளவர்களும் இந்த அப்துர் ரஹ்மான் காரியை சஹாபி என்று சொல்ல மாட்டார்கள். மாறாக எல்லோரும் இந்த அப்துர் ரஹ்மான் காரி என்பவன் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மிகப்பெரிய விரோதி ஆவான் என்றும் மிக மோசமான காஃபிர் ஆவான் என்றும் தீர்ப்பளிப்பார்கள். இதைத்தான் ஆலா ஹசரத் ரஹமத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்களும் சொன்னார்கள். ஆனால் பொய்யர்களான வஹாபிய தேவபந்திகள் இமாம் அஹ்மது ரஸா கான் ரஹமத்துல்லாஹி தஆலா அலை அவர்களின் மீது இருக்கும் காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விரோதியை பெருமானார் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களால் அவர்களுடைய ஒட்டகங்களை கொள்ளையடித்தவனை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒட்டகங்களை மேய்ப்பவரை கொன்றவனை மற்றும் சஹாபாக்களோடு போர் புரிந்து மாண்டவனை சஹாபி, ஒரு முர்த்ததை, ஒரு காஃபிரை சஹாபி என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக.
சஹாபாக்களை காஃபிர் என்று சொல்பவன் நிச்சயமாக அஹ்லே சுன்னத்துல் ஜமாஅத்தை விட்டு வெளியேறிய ராஃபுயாகவும் ஹார்ஜியாகவோ இருப்பான், ராஃபியாகவோ ஹார்ஜியாகவோ இருப்பான் என்பது அஹ்லே சுன்னத்துல் ஜமாஅத்தினர்களுடைய அசைக்க முடியாத ஒரு கொள்கை. ஆனால் இந்த தேவ்பந்திகள் இவங்களுடைய கிதாபை பார்க்க வேண்டும். இவர்களால் குத்துபுல் அக்தாப் இமாமே ரப்பானி என்று அழைக்கப்படுகின்ற ரஷீத் அகமது கங்கோஹி ஃபதாவா ரஷீதியா பாருங்க, முபவப் தர்சே ஜதீத் எம்எஸ் பப்ளிஷர்ஸ் தேவ்பந்திலிருந்து பதிவிடப்பட்டது. இதனுடைய நூத்தி முப்பத்தி நாலாவது பக்கத்துல ஒரு ஃபத்வா கொடுக்கிறார். என்ன ஃபத்வா கொடுக்கிறார்? ஜோ ஷக்ஸ் சஹாபா இக்ராம் மே சே கிசி கி தக்ஃபீர் கரே, எவர் ஒருவர் சஹாபாக்களில் யாரையாவது ஒருவரை காஃபிர் என்று சொல்கிறார், वो மல்ஊன் ஹே, அவர் மல்ஊன் லானத் செய்யப்பட்டவர். ஐசே ஷக்ஸ் கு இமாமே மஸ்ஜித் பனானா ஹராம் ஹே, இப்படிப்பட்ட மனிதரை மஸ்ஜிதுடைய இமாமாக ஆக்குவது ஹராம் ஆகும். और वो अपने इस कबीरा गुनाह के सबब सुन्नत जमात से खारिज ना होगा. அவர் இன் தன்னுடைய இந்த பெரிய பாவத்தினால் சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டார். அதாவது அவர் சஹாபி, எந்த சஹாபியை காஃபிர் அப்படின்னு சொன்னாலும் அவர் சுன்னியா சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவராகத்தான் இருப்பார். அது வேற விஷயம். அவர் மீது அவர் சபிக்கப்பட்டவர். ஏன்னா சபிக்கப்பட்டவர்னு ஏமாத்திடக்கூடாது. ஏன்னா லானத்துல்லாஹி அலல் காதிபின், ஒருத்தர் போய் சொல்றாரு, அதனால அவர் சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேறுவாரா? இல்லை. ஏன்னா அவர் மீதும் சபி சாபம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஒரு ஃபாசிக்கு முஅல்லின் இருக்கான், அவனை வந்து இமாமா ஆக்குறதும் ஹராம். ஆனா சஹாபிய காஃபிர்னு சொல்றவன் சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஒரு முஸ்லீமை, சாதாரண முஸ்லீமை காஃபிர்னு சொல்றவன் கூட சுன்னத்துல் ஜமா, அதாவது முஸ்லீமாக இருக்க மாட்டான். சஹாபிய காஃபிர் சொல்றவன் கூட முஸ்லீம் சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேற மாட்டான் அப்படின்னு இவங்க ஃபதாவா ரஷீதியால இவங்களுடைய பெரியார் எழுதி வச்சிருக்காருங்க சஹாபாக்களை. ஆனா இவங்க எப்படி திசை திருப்புவதற்காக வேண்டி ஆலா ஹசரத் அவர்கள் மீது இட்டு கட்டுற இட்டு கட்டுறாங்க. சரி, இது மட்டும் இல்ல, இவர் சொல்லியிருக்கார் என்பதற்கு ஏதோ பொய்யான இதெல்லாம் சொல்லுவாங்க, அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு. அதற்கு உறுதிப்படுத்தும் விதமாக தப்லீக் ஜமாத்துடைய உலக பிரசித்தி பெற்ற தேவ இது தாரிக் ஜமீல் என்பவர் அவரே தன்னுடைய ஆடியோல சொல்றாரு, சஹாபாக்களை காஃபிர்னு சொல்றவனை கூட காஃபிர் சொல்லக்கூடாது என்பது என்னுடைய அக்காபிர்களுடைய கிதாபுகளை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதோட ஆடியோவும் நீங்க இப்ப கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
वो हमारे अकाबिर को काफिर कहें, इससे वो खुद तो काफिर नहीं हो जाते ना। ये भी सुन लो कि तक सहाबा को काफिर कहने से आदमी काफिर नहीं होता। ये अपने ही अकाबिर के फतावा में मैंने पढ़ा है। एक आदमी कहता है सारे सहाबा काफिर थे, इस पर।
वो हमारे अकाबिर को काफिर कहें, इससे वो खुद तो काफिर नहीं हो जाते। ये भी सुन लो कि तक सहाबा को काफिर कहने से आदमी काफिर नहीं होता। यह अपने ही अकाबिर के फतावा में मैंने पढ़ा है। एक आदमी कहता है सारे सहाबा काफिर थे, इस पर इसके कुफर का फतवा नहीं आएगा।